அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி காட்சி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை கொண்டு ஆராய்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு பொழுதுபோக்கு நிகழ்வு, கற்பனை நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு எதுவும் இடம்பெறாது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள், மெய்த்தன்மையை விரும்பும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு இந்த காணொளி பதிவிலே அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் என்ற பகுதியிலே நாத விந்து கலாதி நமோ நமோ என்கின்ற பாடல் வரிகளிலே நான்காம் பாகமாக காண இருக்கிறோம். முடிந்தவரை இறுதி வரை பயணப்படுங்கள், இன்ப பயணமாக இருக்கட்டும். வரிகள்: ஏழ் தடம் புகழ் காவிரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூர ஆடரம் பயிர்வாரூர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே. இந்த வரிகளின் விளக்கத்தை காண்போம். இந்த வரிகளின் விளக்கம் மெய்யான விளக்கம் வேறு எங்கும் கிடைக்காது. தயவு செய்து கண்டு மகிழுங்கள் இந்த உண்மையான விளக்கத்தை. ஏழு தளம் புகழ் என்பது நமது உடல் இறைத்தன்மையோடு இணையும் போது, கலப்பு பெறும்போது ஏழு படிகளை கடந்து செல்கிறது. அந்த ஏழு படிகள் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, துரியம் என்ற நிலை கடந்து போகிறது. அந்த நிலை கடந்து போகும்போது நமக்கு இறைக்கலப்பு ஏற்படுகிறது. அந்த இறைக்கலப்பு ஏற்படும் போது நமது உடல் சக்தி ஊட்டப்படுகிறது. அந்த சக்தி நிலையிலே நமக்கு உடல் உற்சாகமாக இருக்கிறது, ஆற்றல் பெறுகிறது. இதுதான் இந்த ஏழ்தளம் என்ற நிகழ்வு. காவேரி என்பது அடுத்தது. காவேரியே என்பது தலை உச்சியிலே பொன்னம்பல மேட்டிலே தவ உச்சம் பெறும்போது அங்கே ஒரு அமுத நீர் சுரக்கிறது. அந்த அமுத நீர் தான் இங்கே காவேரியாக சொல்கிறார். காவேரி புனிதமானது. வடநாட்டில் கங்கை எப்படி புனிதமானதோ அதுபோல நமது ஊர்க்காரர் அருணகிரிநாதர். எனவே இது காவேரியை ஒப்பிடுகிறார் இங்கு. அந்த புனிதமான நீர் அங்கே தலையிலே சுரக்கும் போது அதன் விளைவாக சோழ மண்டலம் மீதே இறைக்கலப்பு ஏற்படுகிறது. சோழ மண்டலம் என்பது, மண்டலம் என்பது ஒரு கனெக்டிவ்னஸ். இறைவனுக்கும் நமக்கும் அந்த தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய இணைப்பு நிலையே இங்கே மண்டலம் என்கிறார். சோழ மண்டலம் என்பது வளமான மண்டலம், அதாவது ஒரு வனப்பு மிகுந்த ஆற்றல் மிகுந்த மண்டலம் தான் இங்கே சோழ மண்டலம். மனோகர என்பது அதன் மூலம் நமக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மை ஏற்படுகிறது.
அன்பு வருணை ஊற்றெடுக்கிறது. இதுதான் இங்கே சோழமண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூர. இந்த இறைவன் ராஜ கம்பீர கலப்படமற்ற மெய்த்தன்மை வாய்ந்த, அதாவது உச்சகட்டமாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலை, உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய அந்த இறைநிலை. கம்பீர என்பது இங்கே பொன் என்று பொருள். பொன் என்பது ஜொலித்துக் கொண்டிருக்கும் அந்த பொன் நிலையிலே, தங்கமான நிலையிலே இருந்து கொண்டு நாடாடு நாயக, இந்த பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருக்கும் நாயகன் என்றால் நமது இறை பொருள், இறைத்தன்மை மறைந்து கொண்டிருக்கும் அந்த இருப்பு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு சென்று அந்த இயக்க நிலை மூலம் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொண்டிருக்கும் இறைநிலைதான் இங்கு கம்பீர என்றால் பொன், தங்கம் என்ற பொருள். அந்த ஜொலித்துக் கொண்டிருக்கும் இறைவன் ஆதரம் வயலூர. வயலூர என்பது அங்கு எங்கே இருக்கிறான் என்று கேட்டால், வயலூர் என்பது வெட்ட வெளி. இந்த வெட்ட வெளி, இந்த பிரபஞ்சத்திலே வெட்ட வெளி பகுதி தான் அதிகமாக இருக்கிறது. இந்த வெட்ட வெளியிலே இருந்து கொண்டு பொன்னிறமாக ஜொலித்துக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தை இயக்கம் அதாவது இயங்கிக் கொண்டிருக்கும், இயக்க வைத்துக் கொண்டிருக்கும் அந்த இறைநிலை தான் இங்கு ராஜ கம்பீர நாடாடு நாயக வயலூர என்கிற வயலூரா என்பது வெட்ட வெளி. ஆதரம் பயிலூரா தோழமை. ஆதரம் என்பது பேஸ்மட்டம். அந்த ஆதாரம் என்பது ஒரு கட்டடம் கட்டுவதற்கு எப்படி பேஸ்மட்டம் என்று சொல்லக்கூடிய அடிப்படை நிலை மிகவும் உறுதியாக இருக்குமோ, அதுபோல இந்த 7 நிலைகளும் நமக்கு உறுதியாக இருந்தால் இந்த உடலானது, இந்த பிசிக்கல் பாடி, இந்த உடலானது நல்ல ஒரு கட்டடமாக உறுதி வாய்ந்த நிலையாக இருக்கும். அதைத்தான் சொல்கிறார் ஆதரம் பயில் ஆரூரர். ஆரூரர் என்பது அங்கே நெற்றி புருவத்திலே உச்சியிலே, தலை உச்சியிலே இருக்கக்கூடிய இறைநிலைதான் இங்கு ஆரூரர். அது அந்த ஆரூர தோழமை என்பது நாம் இப்பொழுது தவம் இயற்றும் போது தோழமை என்பது இணைபிரியா நண்பனாக, இணைப்பிரியா தோழனாக நம் கூட வருவான் என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. சேர்தல் கொண்டவரோடே சேர்தல் கொண்டவர் என்பது நம் கூட இணைந்து எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பான் இறைவன், எப்பொழுது தவம் ஏற்றும் போது. எனவே தவம் ஏற்றுவோம், உண்மைத்தன்மை ஆராய்வோம் என்று கூறி அடுத்த நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். கண்டுகளியும் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.